செவ்வாய் செவ்வாய் எல்லாத்துக்கும் வாய் தான் ஆதாரம், வாய் தான் பிரச்சனை. இது ஒன்று. ரெண்டாவது, செவ்வாய் அது ஒரு கிரகம். நம்ம அடிக்கடி சொல்லுவோம் செவ்வாய் கிரகத்துலேருந்து வந்துட்டா இருப்பார். ஏன்னா செவ்வாய் என்பது ஒரு கிரகம். அதனுடைய சாராம்சம் என்னன்னா நம்மளுடைய உடலில் ரத்தம் தான் செவ்வாய் காரக கிரகம். அப்போ ரத்தம் அப்படின்னு வரும்பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குரூப் இருக்கும். இப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க? பாசிட்டிவ் நெகட்டிவ்னு கேட்டீங்க. அந்த ரத்தத்துக்கு மட்டும் தான் பாசிட்டிவ் நெகட்டிவ் சொல்லுவாங்களே தவிர உடம்புல இருக்கிற வேற எந்த ஃபேர் பார்ட்ஸுக்கும் சொல்ல முடியாது. ஹார்ட்டுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் கிடையாது. வலது கை இடது கை மட்டும்தான் இருக்குது.
ஆமா.
மற்ற எந்த கிரகத்திற்கும் பாசிட்டிவ் நெகட்டிவ் கிடையாது. பிளட்டுக்கு மட்டும்தான் உண்டு. அதையும் நாம் அவ்வப்போது சோதனை செய்வது உண்டு.
ஓகே.
நம்ம உடம்புல எவ்வளோ ஹீமோகுளோபின் ஏறி இருக்கிறது, கிரியேட்டின் ஏறி இருக்கிறது, ரத்தத்தின் அளவுகளை எப்பொழுதும் பரிசோதித்து கொண்டிருப்பது. அப்ப பரிசோதனைக்கு உரிய கிரகம் செவ்வாய் மட்டுமே.